ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையும். அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் உங்கள் சந்திப்பதிலே என் இறுதி மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தான வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். நீதிமொழிகள் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தை. நீதிமொழிகள் புத்தகம் 4:25 விதமாய் சொல்கிறது, உன் கண்கள் நேராக பார்க்கட்டும். ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், நம் கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்தோர் பிரகாசம் அடைந்தார்கள். அவரை நோக்கி பார்த்தோர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம்? என்னுடைய பாதை எப்படி இருக்கிறது? என் கண்கள் அவர் மீது நோக்கமாயிருக்கும் என்று சொன்னால், நேராக பார்க்கும் என்று சொன்னால், என் பாதை நேர்வழியிலே நடக்கும். என் வாழ்க்கை வலதுபுறமாக இடதுபுறமாக சாயும் பொழுது கர்த்தருடைய ஆவியான நம்மோடு கூட பேசுவார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, குதிரை அந்த நாட்களிலே குதிரை வண்டி பார்த்திருப்போம். அந்த குதிரை கண்களுக்கு முன்னதாக மறைக்கப்பட்டு கண்கள் இரண்டும் நேராக பார்க்கும்படியாய் அந்த ஓட்டுகிற அந்த குதிரை வண்டிக்காரன் கரத்தில் இருக்கிற அந்த கயிற்றின்படியே அவர் சொல் பேச்சு கேட்டு நேராக கடந்து வரும். ஆம், அப்பொழுதுதான் அவர் அந்த வண்டியை சரியாக அந்த குதிரையை செலுத்த முடியும். நீங்களும் நானும் எதையோ பார்க்கிறோம். ஒருவேளை இப்படி நினைக்கலாம், ஜெபிக்காதவர்கள்லாம் ஆலயத்துக்கே போகாதவங்க நல்லா இருக்காங்களே, எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் கடன் பாரம், ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த வியாதி? எனக்கு அருமையானவர்களே, ஆம், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அவரை நோக்கி மாத்திரம் பாருங்கள், அவரே உங்கள் குடியிருப்புகளாய் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஆலயத்தை கடந்து போகாதவர்கள், ஆண்டவரை தேடாதவர்களுக்கு உதவி செய்ய ஒரு நாளிலே ஒருவர் இருக்க மாட்டார்கள். ஆனால் உலகத்தின் இரட்சகர், உலகத்தின் இரட்சகர் உங்கள் உடன் பிறந்தவர் உதவாவிட்டாலும், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் உங்களுக்கு உதவாவிட்டாலும், ஆனால் உலகத்தின் இரட்சகர் உங்கள் இடத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய கண்கள் நேராய் பார்க்க வேண்டும். வாலிப தம்பியே, வாலிப தங்கையே, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒரு நாள் ஒரு வாலிப மகள் வந்து என்னோடு கூட பேசினாள். பல ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்படி ஓவென்று கண்ணீர் வடித்தா. அவன் வேலைக்கு சென்றேன். வேலைக்கு சென்ற இடத்துல ஒரு வாலிப சகோதரன் வந்தார். அவரோடு நான் ஐக்கியப்பட்டேன், காதல் கொண்டேன், அன்பு கொண்டேன், வாழ்க்கை சீரழித்து விட்டான், எங்கே இருக்கிறான் என்று தெரியவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு அழுதாள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்கிறது. நம் கண்கள் போன போக்கிலே நம் கால்கள் போகிறது, நம் இருதயம் அதோடு கூட போகிறது. அப்படியல்ல, தேவ பிள்ளை என்று சொன்னால் தெய்வம் சிந்தின அந்த இரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தினாலே நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் கழுவப்பட்டேன் என்று சொன்னால் அவர் பாதத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்மேல் கண்களை வைத்து சரியாக நடத்துவார். அவர் ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்துவார். நேர்த்தியான பாதையிலே நம்மை நடத்துவார். மோசேயை கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார். தாவீதை நடத்தினவர், ஆபிரகாமை நடத்தினவர் அதே அருள்நாதர் இயேசு உங்களையும் நடத்த வருவா. நீங்களும் நானும் நம்முடைய பார்வை அவர் மேல் பதிக்க வேண்டும். ஆம், இயேசு கிறிஸ்துவை மறுதளித்த பேதுருவை திரும்பி ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளவுதான். பேதுரு மனம் கசந்து அழுதார், மனம் கசந்து அழுதார், மனம் மாறினார், ஆண்டவரோடு இடைப்பட்டார், ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை இயேசுவை நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த காலை வேளைகளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் அவரை நோக்கி பார்க்கின்றீர்களா? உங்களுக்கு உதவி செய்கிற யாரையோ ஒரு மனிதனை நோக்கி பார்க்கின்றீர்களா? ஒருவேளை மனிதர்கள் நோக்கி பார்ப்பேன் என்று சொன்னால் அந்த மனிதன் ஒருவேளை கைவிட்டு விடலாம், பதவிகள் கைவிட்டு விடும், அதிகாரம் கைவிட்டு விடும். ஆனால் என் அருளாத இயேசுவோ ஒரு நாளும் கைவிடாதவர். அவர் கரம் பிடித்து நடத்தி நீங்கள் பார்க்கிற அந்த பார்வையிலே அவர் தயவை கொடுப்பா. நோவாவுக்கு கிருபை கொடுத்தா, எஸ்தருக்கு கிருபை கொடுத்தா, உங்களுக்கும் எனக்கும் கிருபை தருவா. அவர் கண்களிலிருந்து கிருபை உண்டாயிருக்கும். நாம் ஜெபிப்போமா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் பாரத்தோடு தேவனுடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய கிருபை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இயேசு சுவாமி, ஏக்கத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உள் இருதயங்களையும் மன காயங்களையும் மனபாரங்களை அறிந்த தேவன் காயங்களை ஆற்றி கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் உம்முடைய வழி நடத்தல் உண்டாகட்டும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.